வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம் திருப்பாவை பாடலோட பதினாறாம் பாடல் வரிகள் விளக்கத்தை பார்க்கலாம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய். ஆயர் சிறுமிய ரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். தூயோமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான். வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி, நேய நிலைக்கதவம் நீ கேளோர் எம்பாவாய். நாயகனாய் நின்ற, நாயகனாய்னா ஆயர்குல தலைவராக விளங்கும் நிற்கின்ற கோயில், கோயில்னா அரண்மனை, அரண்மனையை சொல்றாங்க. கொடி தோன்றும், கொடிகள் கம்பீரமாக காட்சியளிக்கும், மணிக்கதவம் ரத்தினங்கள் பதிக்கப்பட்ட கதவுகள். ஆயர்குல தலைவன் நந்தகோபனனின் மாளிகையை பாதுகாக்கும் காவலனே, ரத்தினங்கள் இழைக்கப்பட்ட தோரண வாயிலை காப்பவனே. கோபியர்கள் நாங்கள் வந்திருக்கோம், மணிகள் நிரம்பிய கதவை திறப்பாயாக அப்படின்னு பாடுறாங்க. ஆயர் சிறுமிய ரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். ஆயர் சிறுமிய ரோமுக்குன்னா ஆயர் சிறுமியரான எங்களுக்கு, அரைபறைனா வரம் தருவதாக, மணிவண்ணன் நீலமணி ரத்தினங்கள் போன்ற நிறத்தை உடையவன், நென்னலேனா நேற்றே, அதாவது முன்ன முன்னவே, வாய் நேர்ந்தான்னா சொன்னா, எங்ககிட்ட சொன்னா, எங்களுக்கு வரம் தருவதாக சொல்லி இருக்கிறான். மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான். தூயோமாய் வந்தோம்னா உடல் தூய்மையுடனும் மன தூய்மையுடனும் அவனை நாடி வந்திருக்கோம், அவனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாட போகிறோம், இந்த சுப வேலையில் அனுமதிக்க முடியாது அப்படின்னு அபசகுணமாக எதுவும் சொல்லிடாம அன்போடு கதவை திறப்பாயாக அப்படின்னு பாடுறாங்க. தூயோமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி, நேய நிலைக்கதவம் நீ கேளோர் எம்பாவாய். நேசமாய் பிணைத்திருக்கும் வாயிற் கதவுகளை திறப்பாயாக அப்படின்னு பாடுறாங்க. வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி, அதாவது வாயிற் காப்பானின் முகவாயை பிடித்துக்கிட்டு கொஞ்சுவது போல இறைஞ்சுகிறார்களாம். அம்மானினா கண்ணே மணியே அப்படின்னு குழந்தைய கொஞ்சுவது போல மழலை மொழியில காவலனை கொஞ்சலோடு அழைக்கிறாங்க. நேய நிலைக்கதவும் அப்படின்றது ஆயர்பாடியில ஜடப்பொருளான கதவுகள் கூட கிருஷ்ண பக்தியில நேசமாய் பிணைந்திருப்பதாக கொள்ளலாம். பக்தி இல்லாதவர்களை உள்ளே விடாமல் தடுப்பதாலும், பக்தியுடன் உள்ள நுழைந்தவர்களை வெளியே விடாமல் கண்ணனுடன் பிணைத்து வைப்பதாலும் அது நேய நிலைக்கதவும் அப்படின்னு உரையாசிரியர்கள் விளக்கம் தராங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காம உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
நீ விழி என்றால் நான் இமையன்றோ, என் இதயத் துடிப்பும் நீ என்றோ, நீ என்னில் உறைந்த உயிரென்றோ.
உன்னோடு வாழ்வதே வாழ்வன்றோ. என் காதல் நீ, என் ஜீவன் நீ, என் உயிரும் நீ கிருஷ்ணா, நீ இன்றி நானுண்டோ.